அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். ஏன் தமிழ் வேண்டும் அப்படிங்கிற கேள்வி வந்துருமோ அப்படின்னு எல்லாரும் அச்சப்பட்டிருக்க நேரத்தில் ஏன் தூய தமிழ் வேண்டும் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு புத்தகத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறதுக்கு அந்த துணிச்சலுக்கே நான் தம்பி இளஞ்சேந்தனை நான் பாராட்டுகிறேன். பாரதியார் ஒரு இடத்துல சொல்லுவார், சொந்த பாஷையை கற்றுக்கொள்ளாதவர்கள் வந்து அடுத்த பிறவியில் வந்து குரங்காய் பிறப்பார்கள் அப்படின்னு சொல்கிறார். அது என்ன தண்டனை, தூய தமிழ் பேசாதவங்களுக்கு என்ன தண்டனை அப்படின்னு இளஞ்சேந்தன் குறிப்பிட்டிருப்பார் நினைக்கிறேன். அதே மாதிரி தனித்தமிழ் இயக்கம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு நினைவுக்கு வர்றது வந்து திராவிட இயக்கம். தனித்தமிழ் இயக்கத்துக்கு முழு ஆதரவு கொடுத்து தனது தோளில் தூக்கி சுமந்தது திராவிட இயக்கம். அதன் திராவிட இயக்கம் தனித்தமிழ் இயக்கம் சேர்ந்து தான் இந்த மண்ணில் பல மாற்றங்களை உருவாக்குச்சு. அக்ராச அப்படிங்கிறது தலைவர் ஆச்சு, காரியதரிசி செயலாளர் ஆச்சு. இப்படி திராவிட இயக்க மேடைகள் தனித்தமிழை தொடர்ந்து கொண்டு போய் சேர்த்துச்சு. ராமையா அன்பழகன் ஆனார், ஜல சாட்சி அப்படிங்கிற அம்மையார் வந்து தாமரைக்கண்ணி ஆனாங்க. இப்படி திராவிட இயக்கத்துடைய நட்பு கொண்டு தான் வந்து தமிழ் இயக்கமும் வளர்ந்துச்சு அப்படிங்கிற பதிவு செய்ய விரும்புகிறேன். மறைமலை அடிகளாருடைய புத்தகம் 100 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தமிழில் பிறமொழி கலப்புன்னு ஒரு புத்தகம் தனியாகவே வந்திருக்கு. இன்றைக்கும் அதை பேசுகிறோன்னா அதோடைய தேவை நமக்கு புரியுது. மறைமலை அடிகளுடைய வாரிசாவே நான் நம்ம தம்பி இளஞ்சேந்தனை பார்க்குறேன். இந்த நேரத்தில் தம்பியுடைய முயற்சி வந்து பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கு. அவர்களுடைய வாழ்த்தும் வரவேற்பும். நன்றி.